சென்றிருந்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று பணித்தார்கள். அவர் சொன்னார், அழுகிறார்கள் என்று சொன்னார். அழுவதல்ல, உரிமையை கேட்கின்ற பொழுது அழுவதல்ல. உரிமையை கேட்காமல் இருந்தால் தான் மனிதன் அழுக வேண்டும். உரிமையை கேட்பதற்கு எதற்காக அழுக வேண்டும்? நம்முடைய முதல்வர் அவர்கள் நிதி வேண்டும் என்று கேட்கிறார். 3 காரியங்கள்: மும்மொழி கொள்கை, நிதி ஆதாரம் என்று கேட்கிறார். நிதி ஆதாரம்னா 29 பைசா கொடுத்தா எப்படி 6.5 லட்சம் ரூபாய் வசூல் பண்றீங்க? நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து வசூல் பண்ணுகின்ற தொகை 6.5 லட்சம். 29% கொடுத்தா என்ன நியாயம்? உத்தரப்பிரதேசத்திற்கு 3 மும்மடங்கு வசூல் பண்ற தொகையை காட்டலாம். அதை நீங்க பாரபட்சம் காட்டாதீர்கள். தமிழ்நாட்டு கோடியிலே 8 கோடியே 14 லட்சம் பேர் வசிக்கிறோம். நம்முடைய இந்தியாவிலே 143 கோடியே 70 லட்சம் பேர் வசிக்கிறார்கள். நம்முடைய பாரதி இருந்த காலத்தில் எத்தனை பேர்? 30 கோடியும் வாழ்வோம் அல்லது 30 கோடியும் வீழ்வோம் என்று சொன்னான் பாரதி. பாரதி இருந்த காலத்தில் 30 கோடி தான் இந்தியாவில் இருந்தது, 143 கோடி இருக்கிறார். ஆகவே தொகுதி சீரமைப்பு என்று வருகின்ற பொழுது 543 எம்பிக்களுக்கு பதிலாக 800 எம்பிக்களை கொண்டாடுவோம். நாங்கள் வடக்கே இருக்கின்றவர்களை வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்துவோம், தெற்கே நீங்கள் நம்முடைய மொழிகள் தேவையில்லை என்று சொன்னார். சொல்லுகின்ற ஒன்றிய அரசை எதிர்த்துத்தான் இப்பொழுது போர். அமைச்சர் பதவி என்பது தோளிலே போட்டிருக்கிற துண்டு. நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், கட்சி என்பது இடுப்பிலே கட்டியிருக்கிற வேஷ்டி. அண்ணா அவர்கள் சொன்னதுபடி தோளிலே போட்டிருக்கிற துண்டுகளை உதறிவிட்டு கட்சியிலே இறங்கி பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை நம்முடைய முதல்வர் தருவார்கள். நிச்சயமாக இதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். 53 ஆண்டு காலம் அரசியலிலே வாழ்க்கையிலே வாழ்ந்தாகிவிட்டது. 15 தேர்தல், 13 12 தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறோம், 4 தேர்தலில் தோல்வி அடைந்திருக்கிறோம். அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் வெற்றி தோல்வி என்பது இயற்கையில் வருவது. ஆனால் தன்மானம் ஒன்றுதான் நிலைத்து நிற்பது என்பதை மாத்திரம் நம்முடைய முதல்வர் அவர்கள் மனதிலே வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தன்மான உணர்ச்சியோடு இன்றைக்கு அரசு அமைப்பிலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு நம்முடைய சேகர்பாபு அவர்கள் நம்முடைய சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது திருப்பி திருப்பி சொல்லுவார் சில விஷயங்களை. அப்பொழுது கூட சில பேர் சொல்வார்கள், என்ன திருப்பி சொல்கிறாரே என்று. நான் சொல்வேன், நீங்கள் அழுத்தி சொல்கிறார் என்று அதை ஒரு தடவை கவனியுங்கள் என்று நான் சொல்வேன். பக்கத்தில் இருப்பவர் அமைச்சர் எடுத்திருந்தேன். அப்பொழுதுதான் அவருடைய சொல்லுவார் என்ற விஷயம் புரியும். அவர் எவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடுறோம், என்னென்ன மாதிரி பெரியாருடைய நெஞ்சிலே தைத்த முல்லை எடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற உணர்வினை கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியிலே இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள், அவருடைய வழியிலே நம்முடைய சேகர் பாபு அவர்கள். ஆக இப்படி அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு தன்மானத்தை ஒரு கவர்னரை ஏற்று ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம்னா பொறுமை தேவை. எத்தனை வருஷம் ஆச்சு? 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷம் நான் கூட என்ன ஒரு வைஸ் சான்சலர் நியமிக்கிறதுக்கு 4 வருஷம் ஆகுதே. ஏற்கனவே இருக்கிறது, ஏற்கனவே இருந்த முறையைத்தான் நம்ம கேட்குறோம், ஒன்றும் புதுசாக ஒன்றும் கேட்கல. இன்னைக்கு கூட துணை ஜனாதிபதி பெருசாக பேசியிருக்காரு. அவருடைய கூற்றை நான் மறுக்கிறேன். பத்திரிகை நண்பர்கள் இருந்தால் எழுதி கொள்ளலாம். துணை ஜனாதிபதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்றது தான் கேட்கணும். சுப்ரீம் கோர்ட் என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இங்கே வாழுகின்றவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல மக்கள், ஆதி திராவிடர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அருந்ததியர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றத்திற்கு போக வேண்டும். ஆக உச்ச நீதிமன்றம் தான் உயர்ந்த பதவி. வைஸ் பிரசிடென்ட் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? இங்கே இருக்க எம்எல்ஏக்களால். பிரசிடென்ட் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? இங்கே இருக்கிற எம்எல்ஏக்களால். ஆக எம்எல்ஏக்கள் மாத்திரமல்ல, இந்த நாட்டிலே 143 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். 143 கோடி மக்களுக்கும் நியாயம் வழங்குகின்ற ஒரு உரிமையான இடம்தான் உச்ச நீதிமன்றம். ஆகவேதான் நம்முடைய உச்ச நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் உரிமையை மேற்கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை நிலைநாட்டி இருக்கிறார். தமிழ்நாட்டு நிலைநாட்டது மட்டுமில்ல, எல்லா முதலமைச்சருக்கும் வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து மாநிலங்களுக்கும் இன்றைக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது, நீதி கிடைத்திருக்கிறது. ஆகவேதான் ஒரு கவர்னர் என்பது ஆட்டுக்கு தாடி அவசியமா என்று கேட்டார் அண்ணா அவர்கள் கவர்னரை பற்றி. அண்ணா கேட்டு ஒரு பேர் இருக்கட்டும், ஆட்டுக்கு தாடினா நம்ம கூட என்னத்துக்கு கவர்னர்லாம் என்னத்துக்கு லக்ஸூரியஸ் ஜாப், வசதி படைத்தவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியதில்லை. எவனா ஒரு உருப்படி இல்லாதவனு தான் கவர்னராக போடுறது. எல்லாம் ஒரு அரசாங்கம் வந்தா அங்கே தோற்று போய் இங்கே தோற்று போய் அங்கே நிகழ்ச்சியில் ஒன்றும் பண்ண முடியாமல் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லாமல் இழந்தவர்களை தான் கவர்னராக போடுறது. அது எல்லா அரசாங்கம் வரும்போதும் கவர்னருடைய ஏதோ பேருக்கு வச்சிருக்காங்க இந்தியாவிலே அந்த காலத்து அரசியலமைப்பு சட்டத்தில். நாம் என்ன சொல்றோம்னா, அந்த பதவி இருந்துட்டு போட்டு இல்லாமல் போட்டு அது வேறு விஷயம். ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு ஆட்சி நடத்த வேண்டும் என்று மத்திய அரசு, நம்ம ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு union of state government, union government, union of states, எல்லா ஒன்றியங்களும் நம்முடைய மாநிலங்களும் சேர்ந்ததுதான் ஒரு ஒன்றிய அரசு. இங்கே பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள். இந்துக்கள் வாழ்கிறார்கள், முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள், மணிப்பூர் சீக்கியர்கள் வாழ்கிறார்கள், பல்வேறுபட்ட மக்கள். நம்ம தென் தமிழ்நாட்டை எடுத்தால் தமிழ், ஆந்திராவை எடுத்தா ஆந்திரா, கேரளாவை எடுத்தா ஒரு மொழி, கர்நாடகத்தில் ஒரு மொழி, மகாராஷ்டிரத்தில் ஒரு மொழி, இப்படி பல்வேறு மொழிகள் கலாச்சாரத்தை கொண்ட ஒரு நாட்டிலே ஒரு கட்சி ஆட்சி முறை, ஒரு கட்சி முறை என்று சொன்னால், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவேதான் நம்முடைய அரசு நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். எதிர்ப்பை தெரிவிப்பதில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது. அதற்கான வலிமை நம்மிடத்திலே இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் யாருக்கும் அஞ்சுவர் அல்ல, எவ்விடத்திலும் கெஞ்சுவர் அல்ல. போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், ஏற்றமிகு கருத்தை எடுத்துச் செல்வோம், எவர் வரினும் நில்லோம் அஞ்சோம் என்ற அடிப்படையிலே செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே எத்தனையோ முதல்வர் இருந்தாலும் இன்றைக்கு சிறந்த முதல்வராக நிறைய சொன்னாங்க. எப்படி உணவு கொடுத்தாரு, எப்படி உயர்கல்வியில் சிறப்பு பெற்றிருக்கிறது தமிழகம், எப்படி மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுத்தாரு, ஒரு நாளும் ஒரு திட்டம். இன்னைக்கு கூட ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. நாளும் ஒரு திட்டங்கள். இந்த தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க பார்க்குற 2 நாளா 2026 என்னமோ கூட்டணி ஆட்சி வரும்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் என்னமோ சொன்னாங்க, முதல்ல கூட்டணி இல்லைன்னாங்க, அப்புறம் கூட்டணினாங்க. நீ யார் வேணாலும் என்ன வேணாலும் கூட்டணி வச்சுட்டு போ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. 2026 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பு என்பதில் உறுதி, அது மாற்றமே கிடையாது. 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்க நம்முடைய தமிழக முதல்வராக தலைவர் தான் வருவார். அதற்கு பின்னாலே உதயநிதி வருவார்.